Tamil டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க. பாத வெடிப்பை குணப்படுத்தும் அற்புத மருத்துவம். நமக்கு பக்கத்துல ஈஸியா கிடைக்கக்கூடிய மூலிகைகள், வீட்டில் இருக்கக்கூடிய சில உணவுப் பொருட்களை வச்சு பாதுகாப்பான சைடு எஃபெக்ட்ஸ் இல்லாத மருத்துவத்தை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில ஆண் பெண் அப்படின்னு ரெண்டு பேருக்குமே ஏற்படக்கூடிய பாத வெடிப்பு பிரச்சனைக்கான மருத்துவத்தை பார்க்கலாம். இந்த பிரச்சனைக்கு குப்பை மேனி, மஞ்சள் பொடி, இஞ்சி இதெல்லாம் மருந்தா பயன்படுது. பாத வெடிப்பால இரத்த கசிவு கூட ஏற்படும். வெடிப்புல தூசி புகுந்து துன்புறுத்தும், வலியை ஏற்படுத்தும். இந்த வெடிப்பு பாத வெடிப்பு அப்படின்னு நம்ம வந்து சொல்றோம். பித்தத்தை சமன்படுத்தும், பாத வெடிப்பை சரி செய்யும் மருந்தா தயாரிக்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் இஞ்சி, சீரகம், தனியா, பனங்கற்கண்டு. செய்முறை: இஞ்சியை ஒரு துண்டா நசுக்கி வச்சுக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் சீரகத்தையும் ஒரு ஸ்பூன் தனியா, கொஞ்சம் பனங்கற்கண்டு இதெல்லாம் சேர்த்து தண்ணி விட்டு கொதிக்க வச்சுக்கோங்க. இதை வடிகட்டி இந்த தண்ணியை தேநீரை குடிச்சிட்டு வந்தா ரத்தத்தை இது சீர் பண்ணும். பித்தம் அதிகமாக சுரக்கிறதை தடுத்து பித்த சமனியா இது விளங்கும். பசியை முறைப்படுத்துது. தோல் ஆரோக்கியம் பெற்று வெடிப்புகள் விலகி போகும். இந்த குப்பை மேனியை பயன்படுத்தி பாத வெடிப்பு மேல் பூச்சு மருந்து கூட நம்ம தயாரிக்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னா குப்பை மேனி, விளக்கெண்ணெய், மஞ்சள் பொடி.
Tamil T V dot com.
ஒரு பாத்திரத்துல கொஞ்சம் விளக்கெண்ணெய் எடுத்துக்கோங்க. இது கூட மஞ்சள் பொடியும் குப்பை மேனி இலையும் பசையை சேர்த்து தைல பதத்துல காய்ச்சி எடுத்து வச்சு நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி பூசிட்டு வந்தீங்கன்னா பாத வெடிப்பு சரியாகும். பாதமும் அழகா இருக்கும். குப்பை மேனி உடம்பு பொலிவு பெற செய்யக்கூடியது. நுண்கிருமிகள், பூஞ்சை காளான அழிக்கும். அத்தி மரப்பட்டை, புங்க மரப்பட்டையை பயன்படுத்தி பாத வெடிப்புக்கான மருந்து ரெடி பண்ணலாம். அத்தி மரப்பட்டை, புங்க மரப்பட்டை இது ரெண்டையும் சின்ன சின்ன பீஸா கட் பண்ணி வெயில காய வச்சு பொடியா எடுத்து வச்சுக்கோங்க. இது கூட கொஞ்சம் மஞ்சள், புங்க எண்ணெய் சேர்த்து கலந்து பூசிட்டு வந்தோம்னா பாத வெடிப்பு சரியாகும். பட்டை பச்சையா இருக்கும்போது அதை இடிச்சு பசையாக்கி பாத வெடிப்பு இருக்கக்கூடிய இடத்துல கட்டி வச்சோம்னா வெடிப்பு சரியாகும். நம்ம சாலையோரத்துல வெயிலுக்காக வச்சு வளர்க்கப்படக்கூடிய மரம் தான் புங்கன். இது மருத்துவ குணங்களை உடையது. அத்தி மரத்துடைய பாகங்கள் பல்வேறு நன்மையை கொண்டிருக்கு. அத்திப்பழம் உணவா பயன்படுது. அத்தி பால் மருந்தாகுது. அத்தி மரப்பட்டை பாத வெடிப்பை சரி பண்ணுது. மஞ்சள் பொடி கூட கொஞ்சம் சுண்ணாம்பு, விளக்கெண்ணெய் சேர்த்து கலந்து பாத வெடிப்பு இருக்க இடத்துல நைட்டு ஃபுல்லா நல்லா அழுத்தி தேய்ச்சிட்டு காலையில கழுவிட்டு வந்தோம்னா இந்த பாத வெடிப்பு சரியாகும். வெடிப்பு மாறி தோல் மென்மையாகும். பாதம் கூட அழகு பெறும். சுண்ணாம்பு பாத வெடிப்புக்கு மருந்தாகுது. பாத வெடிப்புக்கான இந்த மருந்துகளை பயன்படுத்துறதுக்கு முன்னாடி இளம் சூட்டுல பாதத்தை நல்லா கழுவணும். இதுக்கப்புறமா மேல் பூச்சு மருந்தை போடும்போது நல்ல பலன் தரும்.
பொண்ணுங்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த வெள்ளைப்போக்கு பிரச்சனையை தீர்க்கும் மருத்துவத்தை பத்தி பார்க்கலாம். அதிக உஷ்ணத்தினால வெள்ளைப்போக்கு வந்து ஏற்படுது. இதனால இடுப்பு வலி, அடி வயிற்று வலி, உடல் சோர்வு இதெல்லாம் ஏற்படும். இந்த பிரச்சனைக்கு அத்திக்காய் இருக்கு இல்லையா, அது அற்புதமான மருந்தா பயன்படுத்தலாம். துவர்ப்பு சுவை இருக்கக்கூடிய இந்த அத்தியில நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கு. நோயை விளக்கக்கூடியது. அத்திக்காயை எடுத்து நல்லா அரைச்சு மோர்ல கலந்து காலையில வெறும் வயிற்றுல கொஞ்ச நாள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா வெள்ளைப்போக்கு பிரச்சனை சரியாகும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.